வணக்கம். இன்று எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் 5இல் உள்ள திருக்கேதாரம், பாடறிந்து ஒழுகுதல், நாட்டுப்புற கைவினைகள், தொகைநிலை தொகாநிலை தொடர்கள், திருக்குறள் இந்த பாடத்திற்குரிய ஒரு மதிப்பெண் வினாவை பற்றி பார்க்கலாம். இப்போ திருக்கேதாரம் பாடலில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. காட்டிலிருந்து வந்த டேஸ் கரும்பை தின்றன. அதாவது வேழங்கள். வேழம் என்றால் யானை. குறில் ஈ சரியான பதில். அதற்கடுத்து கனகச்சுனை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கனகம் கூட்டல் சுனை. இது குறில் ஈ சரியான பதில். முழவு கூட்டல் அதிர என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் முழவதிர. குறில் ஈ சரியான பதில். அதற்கடுத்து பாடறிந்து ஒழுகுதல். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1. பசியால் வாடும் டேஸ் உணவளித்தல் நமது கடமை. யாருக்கு? அளந்தவருக்கு. அளந்தவர்னா வறியவர்கள். நெடில் ஆ சரியான பதில். நம்மை டேஸ் பொறுத்து கொள்ள வேண்டும். யார்? நம்மை இகழ்வாரையும் என்ன செய்யணும்? நம்மளை இகழ்ந்து பேசுகிறவங்களையும் பொறுத்துக்கணும். அது குறில் ஆ சரியான பதில். மறைப்பொருளை காத்தல் டேஸ் எனப்படும். மறைப்பொருளை காப்பது நிறை எனப்படும். அதற்கடுத்து பாடறிந்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பாடு கூட்டல் அறிந்து. குறில் ஈ சரியான பதில். முறை கூட்டல் எனப்படுவது என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது முறை எனப்படுவது. நெடில் ஆ சரியான பதில். அதற்கடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பழந்தமிழ் இலக்கியங்களை பாதுகாத்து வைத்தவை பனையோலைகள். குறில் ஈ சரியான பதில். பானை டேஸ் ஒரு சிறந்த கலையாகும். வனைதல். பானை வனைதல்னா பானை செய்தல். அதற்கடுத்து மட்டுமல்ல என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மட்டும் கூட்டல் அல்ல. நெடில் ஈ சரியான பதில். கயிறு கூட்டல் கட்டில் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது கயிற்றுக்கட்டில். அதாவது குறில் ஆ சரியான பதில். அதற்கடுத்து இந்த சொற்களை தொடரில் அமைத்தல் என்பது, சொற்றொடர்கள் அமைத்தல் என்பது உங்களுக்கு தனியாக வீடியோ நான் வழங்குறேன். அதற்கடுத்து தொகை நிலை தொடரில் சொற்களுக்கு இடையே வேற்றுமை உருபு மறைந்து வருவதை வேற்றுமை தொகை. அதாவது குறில் ஆ சரியான பதில். செம்மரம் என்னும் சொல் பண்பு. செம்மை கூட்டல் மரம். அப்போ அந்த நிறத்தை குறிப்பதால் இது பண்பு தொகை. கண்ணா வா இது அழைத்தல். விழி தொடர். அதற்கடுத்து பொருத்துகோள் பார்த்திங்கன்னா பெயரெச்ச தொடர் எழுதிய பாடல், வினையெச்ச தொடர் பாடி முடித்தான், வினைமுற்று தொடர் வென்றான் சோழன், எழுவாய் தொடர் கார்குழலி படித்தாள், விழித்தொடர் புலவரே வருக அப்படிங்கிறது விழித்தொடர். அதற்கடுத்து திருக்குறளை சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1. அரசரை அவரது டேஸ் காப்பாற்றும். எது? குற்றமற்ற ஆட்சி தான் காப்பாற்றும். சொல்வளமும் நற்பண்பும் உடையவர்கள் தாம் பேசும் டேஸ் தகுதி அறிந்து பேச வேண்டும். எதனோட தகுதினா அவையினுடைய தகுதி அறிந்து பேச வேண்டும். நெடில் ஆ சரியான பதில். கண் ஓடாது என்பதை பிரித்து எழுத கிடைப்பது கண் கூட்டல் ஓடாது. குறில் ஆ சரியான பதில்.
கசடற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நெடில் ஈ கசடு கூட்டல் அற சரியான பதில். அதற்கடுத்து என்று கூட்டல் ஆய்ந்து என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது என்றாய்ந்து, குறில் ஆ சரியான பதில். அதனால் இப்போ உங்களுக்கு வந்து தேர்வு நெருங்கிட்டு வரதால் இந்த பயிற்சிகளை வந்து உங்களுக்கு வழங்குவது பயனுள்ளதாக இருக்கும். அதனால் நீங்களும் பயன்பெறவும் உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்யவும். நன்றி.